அண்ணாமலையிட்டு தம்பிட்டா தான் கேட்டேன். நீங்க இவர்கள் தமிழ் தமிழ், நீ ஏப்ப கர்நாடக மாநில தலைவர் ஆயிட்டு போண்டிதானப்பா? ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க. நீங்க கர்நாடகாவில தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க, IPS அதிகாரியா. நீங்க அதே மாநிலத்துல போய் மாநில தலைவராயிருங்களே, நான் அந்த அரசியலை விட்டுறேன், கலைச்சிடறேன், தமிழ் தேசிய அரசியல் தப்புடா அப்படின்னு சொல்லிடுறேன். ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகளா என் நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க. வந்தா போனவெல்லாம் நாட்டை ஆள்றான், மலையாளி ஆள்றாரு, தெலுங்கர் ஆள்றாரு, கன்னடர் ஆள்றாரு. ஒரே ஒருத்தன் ஒரு மரத்தமிழ எங்கல்ல ஒருத்தன் எங்க சொந்தக்காரன் கார்த்திகை பாண்டியன் ஒரிசாவா ஆளுவான், ஆள வாய்ப்பு இருக்குங்கிற நிலைதான். ஆளல, ஆளலாம், அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு. எல்லா பயிலும் சேர்ந்து அடிச்சு அவனை மூடி வச்சுட்டீங்களா? பாய் பாய் பாண்டியா, ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு. அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது, நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா? வெறி வருமா வராதா? மானத்துக்காக உயிரை விட்ட இன கூட்டம். என்ன சேட்டா இது? உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா? உனக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருதாடா? எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லி ஏன் கார்த்திகை பாண்டியனை நீ அங்கிருந்து தூக்குன?